அடிப்படையிலேயே பாத்தீங்க அப்படின்னம்னா தன்னுடைய தலைமைக்கு எதிராக இயங்குகிறார்கள் அப்படின்னு யாரெல்லாம் எடப்பாடி நினைக்கிறாரோ, பழனிசாமி நினைக்கிறாரோ, அவங்களெல்லாம் கட்சி விட்டு நீக்கிறார். இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அடிப்படையிலேயே அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இந்த ஒருத்தரை நீக்கிறது அப்படின்றப்போ, செங்கோட்டையன் அப்படின்றவர் பாத்தீங்க அப்படின்னா நீண்ட கால உறுப்பினர். அவர் எம்ஜிஆர் இருக்கும்போது 1975லயே AIADMK வுடைய பொருளாளராக அறிவிக்கப்பட்டவர். அப்படியாப்பட்டவர் அவர். இடையில ஒரு தடவை jayalalitha நீக்க இருக்கலாம், சேர்த்துட்டு இருக்கலாம், அது வேற விஷயம். அது jayalalithaவுக்கு ஒரு சாதாரண விஷயம். ஆனா அப்படிப்பட்டவர் நீக்கும் போது ஒரு வழிமுறையை கடைபிடிக்கணும் இல்லையா? அவர் உங்களை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புறாரு அண்ணா பிறந்த நாளுக்கு முன்னாடி. அது என்ன அப்படின்னம்னா, இந்த கட்சியை விட்டு நீக்கப்பட்டவங்களால இந்த கட்சி பலவீனப்பட்டிருக்குது. வெளியேற்றப்பட்டவர்கள், வெளியேறியவர்கள், அவர்களெல்லாம் மறுபடியும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு கட்சியை பலப்படுத்திக்கணும். அப்பதான் நம்ம வெற்றிகரமா திமுக கூட்டணியை எதிர்கொள்ள முடியும்னு சொல்றாரு. ஆனா அந்த கேள்விக்கு வந்துட்டு edapadppalanisamy இது வரைக்கும் பதிலே சொல்லல.